கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒரு மனிதனுக்குள் திட நம்பிக்கை வேண்டுமே என்றால், ஒரு மனிதனுக்குள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த நம்பிக்கை வேண்டுமே என்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும் என்ற வசனத்தை நாம் தெளிவாய் வாசித்து அறிய முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அதற்காக நீங்கள் கர்த்தரை முழு இருதயத்தோடு கூட நம்புவது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் நிறைந்து கர்த்தரை நம்புகின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருக்கிறார். அவர் உங்களுக்காக ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். எனவேதான் பரிசுத்த வல்லமையினாலே பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்த தாவீது கோலியாத்தை பார்த்து, நான் இவன் இவனை லகுவாய் வென்று விடுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நன்றாய் பயிற்சி பெற்ற இஸ்ரவேலின் சேனைகள் கோலியாத்துக்கு முன்பதாக நடுங்கிக் கொண்டிருந்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவரால் அபிஷேகிக்கப்பட்ட தாவீது, இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம், நான் இவனை வெற்றி கொள்வேன் என்று சொல்லி அவனை முறியடித்ததையும் அவனை கொன்று போட்டதையும் நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை வேண்டுமே என்றால் பரிசுத்தாவின் பலத்தினாலே நிரம்பி இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, விசேஷித்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்த தானியேல் தனக்கு எதிராக சட்டங்கள் இயற்றப்பட்டும் தனக்கு எதிராக தன்னோடு கூட பணி செய்கிறவர்கள் ராஜாக்கள் அனைவரும் எழும்பி நின்றாலும் அவன் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே அவன் தினமும் மூன்று வேளை ஜெபம் பண்ணினான். அவனிடத்துல ஒரு ரியாக்ஷன் கிடையாது. மாறாக கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தருடைய வல்லமை என்னை பலப்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த நெருக்கடியிலிருந்து அல்லது எனக்கு விரோதமாய் இயற்றப்பட்டிருக்கிற இந்த சட்டத்திலிருந்து கர்த்தர் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை, விசுவாசம் அவனுக்குள்ளே பலமாய் காணப்பட்டபடியினாலே அவன் கர்த்தரை நோக்கி காத்திருந்தான். கர்த்தர் சிங்கங்களின் வாய்க்கு அவனை தப்புவித்தார். அது மாத்திரமல்ல, தானியேலின் தெய்வமே தெய்வம் என்று ராஜா அறிக்கையிடும்படியான கிருபையை கொடுத்தார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்தாவின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் நான் கர்த்தரிடத்திலிருந்து எதையாயிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது நான் ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்து பரிசுத்தாவின் வல்லமையினாலே நாம் நிரம்பி காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு திட நம்பிக்கையை கொடுக்கிறார். அவர் நீங்கள் விரும்புகிற காரியத்தை உங்களுக்குள்ளே வைக்க, உங்களுக்கு கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தரிடத்திலிருந்து நீங்கள் எதிர்பாருங்கள், கர்த்தரை நோக்கி நம்பிக்கையோடு கூட காத்திருங்கள். தேவ பிரசன்னத்தினாலே நீங்கள் பலமாய் நிரம்பியிருங்கள். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமையை தரித்து கொண்டவர்களாக பரிசுத்தாவின் வல்லமையினாலே நம்பிக்கையை பெருகிக் கொள்ளுகிறவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டு நிற்கிறோம். எசேக்கியா ராஜா உம் மீது நம்பிக்கையாய் காணப்பட்டான், அவன் சென்ற இடமெல்லாம் அனுகூலமாயிற்று என்ற வார்த்தையின்படியே இதோ உம்முடைய ஜனங்கள் வல்லமையை தரித்து கொண்டவர்களாக உம்மை நம்பி காத்திருக்கின்ற அந்த அனுபவத்திலே ஆண்டவர் அனுகூலத்தையும் சகாயத்தையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொடுப்பீராக. தடைகளெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.